வணக்கம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஆன்றோர் பழமொழி. இன்று நாம் தமிழ்நாட்டில் வீரத்திற்கு பெயர் போன புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையிலிருந்து காரையூர் வழியாக பொன்னமராவதிக்கு செல்லும் சாலையில் சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது பசுமை நிறைந்த தேனிமலை கிராமம். இந்த ஊருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அங்கிருக்கும் தேன் கூடுகளைக் கொண்ட மலையில் அழகுற அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலைப் பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். தமிழ்நாட்டில் 500க்கும் மேற்பட்ட கோவில்களில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் முருகப்பெருமான். அறுபடை வீடு கொண்டு தமிழ் மக்களின் கடவுளாக விளங்கி வரும் முருகப்பெருமானுக்கு எண்ணற்ற சிறப்பான கோயில்கள் அமைக்கப்பட்டு உலகம் முழுவதும் திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் எத்தனையோ புராண வரலாறுகளைக் கொண்ட கோயில்கள் இருந்து வருகின்றன. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த கோயில்களில் ஒன்றுதான் தேனிமலை முருகன் கோவில். புதுக்கோட்டையில் மிஸ் பண்ணக்கூடாத அற்புத இடம் புதுக்கோட்டை தேனிமலை முருகன் கோவில். தேனிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் இயற்கை அழகும் சுனையும் கொண்ட அற்புதமான இடமாக திகழ்கிறது. தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு மயில் தோகையை விரித்துக் கொண்டு படுத்திருப்பது போன்று இருக்கின்றது தேனிமலை. மலையின் அடிவாரத்தில் மலையேறுவதற்கு முன் ஒரு வளைவு அமைந்துள்ளது. அதன் இருபுறமும் யானை சிலை அமைத்துள்ளனர். மலை மேலுள்ள முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வேண்டுமென்றால் சுமார் 250 படிகளை கடந்து செல்ல வேண்டும். 25 படிகள் ஏறிச் சென்றவுடன் இடது பக்கத்தில் விநாயகர் தனி சன்னதியில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். அவரை வணங்கிவிட்டு மலை மீது ஏறத் தொடங்கினோம். நாங்கள் சென்றபோது காலை 11 மணி, மே மாதம், வெயில் வேற சுட்டெரித்தது. ஆனாலும் படியில் ஏறும்போது கால்கள் சுடாதவாறு படியில் வெள்ளை கூலிங் பெயிண்ட் அடித்து இருக்கிறார்கள். அது சூட்டை தடுத்து விடுகின்றது. இளைப்பாறுவதற்கு இடையில் மண்டபம் அமைத்துள்ளனர். அதில் சற்று நேரம் இளைப்பாறிவிட்டு மீண்டும் ஏறத் துவங்கினோம். மண்டபத்தின் கீழ் அழகிய சுனைகள் இருக்கின்றன. அந்த சுனையில் இருந்துதான் அபிஷேகத்திற்கு தண்ணீர் எடுத்து வருகின்றனர். மேலே ஏறி சென்றிருக்கும் போதே 3 நிலை ராஜகோபுரம் நம்மை வரவேற்கின்றது.
படியில் ஏறி செல்லும் போது இருபுறமும் கோவிலின் நுழைவுவாயிலின் பக்கத்திலும் குரங்குகள் அதிகமாக காணப்படுகின்றன. அதனால் தின்பண்டம் ஏதும் கொண்டு செல்ல வேண்டாம். கோவிலினுள் நுழைந்தவுடன் வெளிப்புற மண்டபம் காணப்படுகிறது. அந்த சுவற்றின் மேல் பகுதியில் சிவபெருமானின் மடியில் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறார். அவரின் அருகில் நாரதர் மற்றும் அகத்திய முனிவர் நின்று கொண்டிருக்கின்றார். அதனருகில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கின்றார். அவர்களின் பக்கத்தில் வேடுவராக கண்ணப்பனார் காட்சியளிக்கின்றார். அதற்கு அடுத்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை, விநாயகர் மற்றும் ஔவையாரோடு காட்சியளிக்கின்றார். அதற்கு அடுத்து முருகப்பெருமான் ஆறுமுகனாக மயில் மீது அமர்ந்தவாறு வள்ளி தெய்வானையோடு காட்சியளிக்கின்றார். அதற்கு அடுத்து முருக பெருமான் வள்ளியை திருமணம் செய்யும் காட்சியும், அதனருகில் சிவபெருமான், பார்வதி தேவியர், விநாயகர் மற்றும் முருகப்பெருமானோடு வீற்றிருக்கின்றார். சூரசம்ஹாரம் மற்றும் பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு காவடி எடுத்து வரும் காட்சிகள் சுதை சிற்பமாக மிகவும் நேர்த்தியாகவும் தத்ரூபமாகவும் வடிவமைத்துள்ளனர். அனைத்து சிற்பங்களும் மிகவும் நேர்த்தியாக காட்சிப்படுத்தியுள்ளனர். மகாமண்டபத்தில் மயில் வாகனமும், அர்த்த மண்டபத்தில் விநாயகர், சிவன், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நந்தி மற்றும் நாகரும் அருள் புரிகின்றனர். கருவறையில் அமர்ந்த கோலத்தில் வள்ளி தெய்வானையோடு சுப்பிரமணிய சுவாமி கருணையின் வடிவாய் காட்சியளிக்கிறார். இந்த மலையின் உச்சியில் தேனீக்கள் பெரிய தேன்கூடுகளை கட்டுவது வழக்கம். அவற்றை இப்பகுதி மக்கள் தொந்தரவு செய்வதில்லை. ஏனென்றால் முற்பிறவியில் பாவம் செய்தவர்கள் இந்த பிறவியில் தேனீக்களாய் பிறந்து இந்த மலையை கட்டிக்காத்து முருகனின் அருள் பெற்று சாப விமோசனம் அடைகிறார்கள் என்பது நம்பிக்கை. மலைகள் பல்வேறு தெய்வீக சூட்சுமங்களையும் தீர்க்க முடியாத பல நோய்களை தீர்க்கும் சக்தி படைத்த மூலிகைகளையும் உள்ளடக்கியவைகளாக விளங்குகின்றன. இதன் காரணமாகவே சித்தர்கள் விரும்பி வாழும் இடங்களாக மலைகள் உள்ளன. அக்காலத்தில் வாழ்ந்த யோகிகள் பலர் தம் தவப்பலனால் பெரும் பாறைகளாக உருமாறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் இங்கே சித்தர்கள் பலர் தங்கியிருந்து முருகனின் அருளைப் பெற்று முக்தி அடைந்ததாகவும், அந்த சித்தர்கள் இன்றும் முருகனை இங்கே தரிசித்து வருவதாகவும் நம்பிக்கை நிலவுகிறது. அதனால் இங்கு காணப்படும் அனைத்து மலைகளும் சித்தர்கள் வாழும் மலை என்கின்றனர். இங்கே பெருமானந்த சுவாமி என்கிற சித்தரின் ஜீவசமாதி இருக்கிறது. இவர் இந்த மலையில் நீண்ட காலம் தங்கியிருந்து முருகனை வழிபட்டதாகவும், மக்களுக்கு அபிஷேக தீர்த்தம் வழங்கி நோய் தீர்க்க உதவி புரிந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒருமுறை இந்த பகுதியை ஆண்ட புதுக்கோட்டை மன்னர் திருக்களம்பூர் வனப்பகுதிக்கு வேட்டையாட சென்றபோது மன்னருக்கு கடுமையான வயிற்றுவலி ஏற்பட்டது. வலியால் துடித்த அவருக்கு வைத்தியம் பார்க்க வைத்தியர் யாரேனும் இருக்கிறார்களா?
என்று உடன் வந்தவர்கள் தேடினார்கள். அப்போது அங்கே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனிடம், இந்த பகுதியில் யாரேனும் வைத்தியர் இருக்கிறார்களா என்று கேட்டனர். அதற்கு, இங்கு வைத்தியர் யாரும் இல்லை, ஆனால் வயிற்றுவலியை போக்கும் மருந்திருக்கின்றது என்று கூறினான். மன்னர் வயிற்றுவலியில் துடிக்கிறார், என்ன மருந்து, எங்கே இருக்கிறதென்று சொல்லவும் என்று கேட்டனர். அந்த சிறுவனோ அருகில் இருக்கும் தேன்மலையை சுட்டிக்காட்டி, முருகன் அருள் புரியும் அந்த மலையில் இக்கும் சுனைநீரை கொண்டு வந்து மன்னருக்கு கொடுத்தால் வயிற்றுவலி நீங்கும் எனக் கூறினான். அவ்வாறே செய்ய மன்னருக்கு வலி நீங்கியது. அதன் பின்னர் மன்னரின் ஆணைப்படி தேனிமலை முருகன் ஆலயம் கட்டப்பட்டது என்று கூறுகின்றனர். தேனிமலையின் முக்கியமான சிறப்பம்சங்களாக கருதப்படுபவை இங்குள்ள பாறைகளே. அக்காலத்தில் வாழ்ந்த யோகிகள் பலர் தம் தவப்பலனால் பெரும் பாறைகளாக உருமாறியதாக சொல்லப்படுகிறது. அருகில் உள்ள மலையில் சமணர்கள் வாழ்ந்த குகை மற்றும் சமண தீர்த்தங்கரர் சிலை புடைப்பு சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. செவ்வாய் தோஷம் உள்ள ஆண்களும் பெண்களும் தொடர்ந்து 7 செவ்வாய்க்கிழமைகளில் ஓரே காலத்தில் இங்கு வந்து ஸ்ரீசுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு மலையை வலம் வந்து வணங்கினால் விரைவில் தோஷம் நீங்கி திருமண வரம் கைகூடும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முருகக்கடவுளுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் எதிரிகள் தொல்லை ஒழியும். பங்குனி உத்திர நாளில் புதுக்கோட்டை, திருமயம், பொன்னமராவதி, அன்னவாசல் முதலான பல ஊர்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்து வந்தும் வழிபடுகின்றனர். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணியிலிருந்து 12 மணி வரையும், மாலை 4 மணியிலிருந்து 7 மணி வரை திறந்திருக்கும். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையில் இருந்து காரையூர் வழியாக பொன்னமராவதி செல்லும் சாலையில் சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது பசுமை நிறைந்த தேனிமலை கிராமம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இக்கோவிலுக்கு வர இயலாதவர்களும் இதனை பார்த்து பயனடைவார்கள். இதை போன்று மிகவும் பழமை வாய்ந்த மற்றுமொரு ஆலயத்தை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி. வணக்கம்.